ஓம் சக்தி பராசக்தி மன்ற எஸ்எல் பதினெட்டு இந்த காமராஜர் நகரில் எம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுலேருந்து இந்த மன்றம் நடந்துகிட்ருக்குது சிறப்பான முறையில். ஏழுலேருந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை போயிட்டுருந்தோம். அப்புறம் தொண்ணூறுலேருந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இருமுடி செலுத்துகிற இது வந்துச்சு. அதிலிருந்து முப்பத்தி ஏழு வருஷமாக சிறப்பான முறையில் இங்கே இருமுடி செலுத்திகிட்ருக்குறோம். அமாவாசை பௌர்ணமியில் அன்னதானம் நடக்குது. ஓம் சக்தி.
மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி கொல்லூரு மூகாம்பா கேதாரம் ஸ்ரீகௌரி மாயவரம் அபயாம்பிகா மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி காசி விசாலாட்சி திருக்கடவூர் அபிராமி சிதம்பரத்து சிவகாமி சிருங்கேரி சாரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி சுபநீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி குழுமாயி பொன்னாயி பூவாயி ஏராயி வீராயி ஆரல்வாயி சக்கியம்மா.
ஓம் சக்தி. என் பேர் கிருஷ்ணவேணி. நான் வந்து சேலங்கே மன்றத்தில் இருந்து மாலை போட்டுட்டு முப்பத்தி மூணு வருஷமாக வந்துட்ருக்கோம். அங்கே வந்து ஈபியில் வந்து அம்மா, நான் கான்ட்ராக்ட் லேபராக இருந்தேன். அம்மானுடைய ஆசீர்வாதத்தால் நாங்கள் பர்மனெண்ட் ஆகி பதவி உயர்வுலேருந்து எல்லாமே எங்களுக்கு வீடு வசதி எல்லாம் அம்மா வந்து செய்து கொடுத்தாங்க. ஓம் சக்தி அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. ஓம் சக்தி. இதே மாதிரி எல்லா சக்திகளும் நல்லா இருக்கணும். எல்லா பிள்ளைகளுக்கும் கன்னி பெண்களுக்கு நல்லா வரனாக அமையணும். உலகெல்லாம் சக்தி நீர் ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. நான் போன ஆண்டுலேருந்து தான் நான் ஓம் சக்திக்கு மாலை போட்டுட்ருக்கேன். இருந்தாலும் அந்த அம்மாவுடைய அருளை நான் வந்து உணர்ந்து இந்த ஆண்டு நான் போட்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும்னு அம்மாவை நான் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. என் பேர் எஸ் பவனாம்பாள், காமராஜ் நகரில் இருக்கேன். எங்கள் மாமியார் பதிமூணு வருஷமாக மாலை போட்டு போயிட்டு வந்தாங்க. குடும்பத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நான் இப்போ தான் முதல் தடவையாக போடுறேன், மாலை போடுறேன். இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. எல்லோரும் நம்பிக்கையோடு வந்து மாலை செலுத்திட்டு போனால் வீட்டுக்கு வேணுங்கிறது எல்லாமே கடவுள் கொடுப்பாரு. ஓம் சக்தி பராசக்தி. அனைவரும் சென்று வழிபட்டு வரவும்.
என் பேர் சரஸ்வதி கண்ணு. நான் வந்து ஒரு இது இப்போ ஆறாவது வருஷமாக போகிறேன். சாமியோட மகிமையினால் எனக்கு எல்லாமே நல்லபடியாக தான் அமைஞ்சது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்.
ஓம் சக்தியே பராசக்தியே. நான் என் பேர் செல்வி, நான் முத்தாலம்மா காட்டிலேருந்து வரேன். இதான் ஃபஸ்ட்டு வருஷம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நாங்களும் இது மாதிரி வருஷம் வருஷம் போடுவோம். ஆயாளோட கருணையினால் நல்லா வச்சுருக்கணும், நல்லா இருக்கணும் மக்கள். நாங்கள் வருஷம் வருஷம் போடுறோம் அந்த ஆயாவுக்கு. எல்லாமே நல்லா இருக்கணும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தியே பராசக்தி, ஓம் சக்தியே பராசக்தி.
கண்ணு, நாங்கள் சேலங்க முத்தாலம்மா காடு சரஸ்வதி. நான் மூணு வருஷமாக வரேன். இது மூணாவது வருஷம். இந்த அம்மாவுக்கு நான் வேண்டியிருந்தேன், என் இடுப்பு வலி நல்லா இருக்கணும், என் உடம்பெல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டினேன். என்னை அதே மாதிரி அம்மா என்னை நல்லா வச்சுருக்கிறா. நான் அம்மாவுக்கு வருஷம்லாம் விடாமல் நான் போகணும். அம்மா ஓம் சக்தி அம்மா எங்கள் கூடயே இருக்கணும், என் குடும்பத்துலேயும் நல்லா இருக்கணும், எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். அம்மா ஓம் சக்தி அம்மா, ஆதிபராசக்தி தாயி அம்மாவை தான் நான் நினைப்பேன். எந்த நேரமும் அம்மாவை நினச்சிட்டு தான் இருப்பேன். நான் நைட்டு படுக்கிறப்பையும் அம்மாவை நினைப்பேன், காலையில் எழுந்திரிச்சோன்னா அம்மாவை நினச்சிட்டு தான் நான் சாமி கும்பிட்டுட்டு தான் பண்ணுவேன். ஆனால் என்னை அம்மா நல்லா வச்சுருக்கிற அப்படிங்க. எந்த ஆஸ்பத்திரிக்கும் என்னை விடுறதில்ல. அம்மா அந்த மாதிரிலாம் கூட இருக்கிற அப்படி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
என் பேர் ராமாயி. இந்த அம்மாவை கும்பிட்டு நான் போனதுக்கு பின்னாடி என் மகளுக்கு கல்யாணம் ஆச்சு. இப்போ என் மகனுக்கு கல்யாணம் ஆச்சு, அது வாழாமல் போயிடுச்சு. ஏதோ இது இதுக்கு மேலேயாவது என் மகனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னு சொல்லி நம்பிக்கை இல்லை நான் கிளம்பி போயிட்டு இருக்கிறேன் அம்மா சன்னிதானத்துக்கு. அவன் எனக்கு ஒரு நல்ல வழி காட்டணும். என் பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கணும், பிள்ளைங்களெல்லாம் நல்லா காப்பாற்றணும். நான் அதை நம்பி போயிட்டு இருக்கிறேன் அம்மா சன்னிதானத்துக்கு. அம்சக்தி.
ஓம் சக்தியே பராசக்தியே. என் பேர் ருக்மணி. நாங்கள் முத்தாலம்மா காட்டிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு வருஷம். என் மகனுக்கு பா மாங்கல்யம் கூடி வரணும்னு நான் வேண்டியிருந்தேன். அது நிறைவேற்றுறதுக்கோசரம் நான் வரேன். எனக்கு வ மாங்கல்யம் கூடி வருதும். என் மக்களை வச்சுட்டு நான் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஒருத்தர் சொன்னாங்க, இந்த இடத்துக்கு வா, நீ வா அப்படின்னு சொ சொன்னங்காட்டி நான் மாலை போட்டு வரேன். இந்த ஆயாளோட அருளால் எல்லாத்தையும் நல்லபடியில் வச்சுருக்குது. எனக்கு வந்து சொல்லங்காட்டி நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், நான் மாலை போட்டுக்கிட்டு. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே.
என்னோட நேம் சௌமியா. நான் தாரமங்கலத்துலேருந்து வரேன். நாங்கள் ஆறு வருஷமாக மாலை போட்டுட்ருக்கோம். நாங்கள் மாலை போட்டதுக்கப்புறம் வருஷம் வருஷம் ஏதாவது எங்களுக்கு ஒரு நல்லது நடந்துகிட்டே தான் இருக்கும். சில காரணங்களால் ரெண்டு வருஷம் போட முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த வருஷம் நாங்கள் கண்டிப்பாக வரோன்னு சொல்லி வேண்டியிருந்தோம். அதே மாதிரி நாங்கள் வரோம். எங்களுக்கு வருஷம் வருஷம் நல்லது நடக்குது. நீங்களும் உங்களால் முடிஞ்சிருந்தால் அந்த ஆதிபராசக்திக்கு மாலை போட்டு வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். Thank you.
என் பேர் பிரதீஷா. ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ முதல் வருஷம் மாலை போடுறேன். நல்லபடியாக கோயில் போயிட்டு வரணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
என் பேர் சுகுணா, சேலம் கேம்ப் மன்றம், மேட்டூர் டேம். பதிமூணு வருஷமாக தொடர்ந்து மாலை போட்டு வரேன் அம்மாவுக்கு. கண்டிப்பாக ஒரு ஒரு வருஷமும் நம்பி வரவங்களுக்கு கண்டிப்பாக அம்மா அற்புதம் செய்கிறாங்க. நான் நிறைய ஒரு ஒரு வருஷமும் வர சந்தோஷமாக தான் வந்துட்டு போகிறோம். சந்தோஷமாக தான் எல்லாமே நடக்குது. நம்பி வாங்க. ஓம் சக்தி. நன்றி.
ம் என்னோடய பேர் வந்து சந்திராஸ்ரீ. நான் வந்து அஞ்சு வருஷமாக போட்டுட்ருக்கேன். நம்ம என்ன நினச்சாலுமே எல்லாமே நடக்கும். இந்த அம்மா வந்து சக்தி வாய்ந்தது.
என் பேர் ரேவதி. நாங்கள் ஆறு வருஷமாக மாலை போட்டு போகிறோம் ஓம் சக்தி கோயிலுக்கு. நாங்கள் நல்லா இருக்கிறோம். எங்களுக்கு சக்தி இருக்குது, சக்தி இருக்குதுன்னு நம்புகிறோம். நல்ல பலன் கொடுக்குது. நாங்கள்லாம் நல்லா இருக்கிறோம், போயிட்டே இருப்போம்.
போயிட்டே இருப்போம்.
நல்ல சக்தி இருக்கிறதுனால தான் நாங்கள் போகிறோம். நல்லா இருக்குது, எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது. எல்லோரும் பாருங்கள், கோயிலுக்கு வாங்க, நல்லா இருக்குது.
என் பேர் வசந்தி. நான் நாலு வருஷமாக போயிட்டுருக்கேன். வச்ச வேண்டுதல் நிறைவேறுது. அம்மா சக்தி இருக்கிறதுனால தான் எல்லாருமே இவ்வளோ பேர் வரோம். நீங்களும் எல்லாம் மாலை போட்டு வாங்க.
என் பேர் அன்பு. இப்போ தான் ஃபஸ்ட்டு வருஷம் மாலை போட்டிருக்கிறேன். ஆயா புண்ணியத்தில் நல்லா இருந்தால் நான் வருஷம் பூரா வருவோம்.
என் பேர் மல்லிகா. இந்த மன்றத்தில் நாங்கள் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து நாங்கள் மாலை போட்டுட்ருக்குறோம். இந்த மன்றம் ஆரம்பித்தது எண்பத்தி ஏழில் தான். நாங்கள் எல்லாம் எங்கள் குடும்பமே எங்கள் அம்மா தொண்டு செஞ்சுட்டு அம்மாவுக்காகவே தான் இருக்கிறோம். இது இது எத்தனாவது முப்பத்தி ஏழாவது வருஷம் என்னோடய மாலை. இன்ன இதில் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற குழந்த, கை குழந்த முதற்கொண்டு ப குருஜியாக மாறி இருக்கு இந்த எங்கள் வீட்டில். இந்த மன்றத்தில் என்ன பல சிறப்பு அன்னதானம், அமாவாசை ஆனா பௌர்ணமி ஆனா ஆடதானம்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக நடத்திட்டுருக்குறோம். இங்கே வர்றவங்கெல்லாம் என்ன வேண்டுனாலும் இந்த அம்மா உடனே நடத்தி கொடுப்பா. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த இடமா இது அந் அப்போ இருந்து எண்பத்தி ஏழுலேருந்தே நடந்துகிட்ருக்குது. இந்த மன்றங்கள் வ ஒரு சிறப்பாக நடக்கிறதுக்கு காரணம் இங்கே இருக்கிற அன்னதானம், ஆடைதானம், தொண்டுகள் தான். இதில் இருந்த தலைவர்கள்லாம் இப்போ இல்லை, இப்போ புதுசாக எல்லாம் வந்து நாங்கள் எடுத்து நடத்திட்டுருக்குறாங்க. ச இளைஞர் அணியெல்லாம் சேர்ந்து நிறையா சிறப்பாக நடத்திட்டுருக்குறாங்க. இல்லை மற்றபடி இதுக்கு தொண்டு செய்கிறதுக்கு அடுத்தடுத்த மன்றங்களுக்கெல்லாம் போய் நல்லா சிறப்பாக செஞ்ச ஒரே மன்றம் சேலங்க மன்றம் தான் பேர் எடுத்துருக்குறோம். இங்கே இங்கேருந்து மருவத்தூர் போனாலே ஒரு குரூப்பாக போய் எல்லாம் செஞ்சு ரொம்ப சிறப்பான மன்றமாக இருந்து ஒரு காலத்தில் இன்னும் சிறப்பாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இதாகிட்டு இருக்குது. மறுபடியும் ஆகி நல்லபடியாக வந்துட்டுருக்குறோம். இடைவேளையில் பாதை ஆமாம் பாத யாத்திரை இங்கே மன்றத்திலிருந்து பதினோரு பேர் போனோம். பதினோரு நாளில் நடந்து போயிட்டு மூணு நாலு அஞ்சு வருஷமாக நாங்கள் நடந்து பாத யாத்திரை போயிட்டு வந்திருக்குறோம். இப்போ எல்லாம் பாத யாத்திரை அலோடு இல்லை, அதனால் நாங்கள் போகிறதில்ல.
இனி எங்க இங்கேருந்து வெளிநாட்டில் இருந்தெல்லாம் இங்கே வந்து சிறப்பாக மாலை போட்டு போய் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை வரம் குடிச்சிருக்குது. கல்யாணம் ஆகலைன்றவங்களுக்கெல்லாம் வந்தால் இங்கே வன் மன்றத்தில் ரொம்ப சிறப்பாக கல்யாணம் ஆகியிருக்குது. இன்றைக்கி ஒரு பொருளே காணோன்னா கூட வந்து இந்த அம்மாட்ட நின்றுட்டு எனக்கு இந்த பொருள் கிடைக்கணுமா அப்படின்ட்டு போனால் ஒரு ஒரு மணி நேரத்தில் எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடச்சிருக்குது. ரொம்ப சிறப்பான மன்றம்னு பேர் எடுத்த மன்றம் இது. முப்பத்தி ஏழு வருஷம் அம்மா இந்த இதை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்குப்பா.
ஓம் சக்தி. என் பேர் பிரேமலதா. நான் க குழந்தையிலேருந்தே எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நான் அந்த அம்மாவுக்காக மாலை போட்டு போயிட்டு வந்துட்டுருக்கேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மாலை போடுற வாய்ப்பை அம்மா கொடுக்கல. இந்த வருஷம் எனக்கு அந்த வாய்ப்பை அம்மா கொடுத்துருக்குறா. பதினெட்டாவது வருஷம் நான் இப்போ மாலை போடுறேன். இந்த அம்மாவால் தான் எனக்கு கல்யாணமே நினச்சி எனக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தது. அம்மா கிட்ட வேண்டிதான் எனக்கு அம் அம்மாவே அங்கே அருவத்தூரில் அருள்வாக்கு சொல்லி உனக்கு நல்ல மாப்பிள்ளையா நான் அமைச்சு விட்றேன், உனக்கு கல்யாணம் நடக்கும்னு. அம்மாவால் தான் எனக்கு கல்யாணம் நடந்தது. எனக்கு எல்லாமே அம்மாவால் தான். இப்போ இந்த அம்மாவால் தான் நான் இந்த இப்போ கோயிலில் வந்து இங்கே உக்காந்துட்டு இருக்கேன். மாலை போட மு போகிறேன்னு சொல்லி என்னால் போட முடியாத சூழ்நிலை. அம்மா இந்த ஒரு நைட்டில் எனக்கு அந்த அருள்வா அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறா. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. இந்த மன்றத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாவோட அருள் பூர்ணமாக இருக்குது. எங்களுக்கெல்லாம் அம்மா எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. அடிமட்டத்திலேருந்து எங்களையெல்லாம் எவ்வளவோ உயர்த்தி இருக்கிறாங்க. இந்த மன்றத்தில் மாலை போடுறவங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். எல்லாம் அம்மாவை வேண்டிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தோம். எங்களை நான் மூணு பேர் நாங்கள் அக்கா தங்கச்சிங்க. எங்களுக்கு எல்லாம் கவர்மெண்ட் வேலை கொடுத்து அம்மா இன்னைக்கு வரைக்கும் கூட இருந்து எங்களை காப்பாற்றுறாங்க. அம்மாவுக்கு என்றைக்கும் நன்றி விசுவாசமாக என்றைக்கும் கூ இருப்போம் நாங்கள்.
என்னுடைய பெயர் கல்பனா. நான் இருபத்தி நாலு வருஷமாக தொடர்ந்து மாலை போட்டுட்ருக்கேன். இந்த கொரோனா பீரியடில் தான் ரெண்டு வருஷம் இடையே போட முடியல. இப்போ இந்த வருஷம் போகிறது இருபத்தி நாலாவது வருஷம். நான் வந்து ஒரு சொசைட்டியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ சொசைட்டி வந்து ரொம்ப நலிவடைந்து ஒன்றுமே இல்லாத நிலமையில இருந்தது. மொத மொதல் நாங்கள் அப்போ போனோம். அதாவது எண்பது எண்பத்தி ஒன்றில் போகும்போது எனக்கு அப்போ வந்து அடிகளாரை பார்த்து நாங்கள் வந்து அருள்வாக்கு கேட்கறதுக்குன்னு இருந்தோம். அப்போ போனப்போ என்னை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ கேட்க தோணலை. நான் அம்மா கிட்ட கேட்டது எல்லாமே நான் வேலை செய்கிற பண்டகசாலை நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டேன். அம்மா ஒரே வார்த்தை சொன்னாங்க, நான் பார்த்துக்கிறேன்னு. அதே மாதிரி நான் சர்வீஸ் விட்டு வெளியில் வர்ற வரைக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் நான் வேலை செஞ்ச சொசைட்டியை காப்பாற்றி கொடுத்தாங்க. நான் இன்றைக்கி ரிட்டையர்ட் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி நான் நல்லா தான் இருக்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அம்மா என்னை நல்லபடியாக வச்சுருக்கிறாங்க. என் குடும்பமும் நல்லா இருக்குது. என் தம்பி தங்கச்சிங்க எல்லாருமே இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க அம்மாவோட இதில். ஓம் சக்தி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.